இந்த ஐந்து ராசிகளில் பிறந்தவர்கள் மட்டும் ஜெயிப்பதற்காகவே பிறந்தவர்கள். இவங்க யாரு, இவங்க கிட்ட யாரும் போட்டி போடக்கூடாது, ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெற்றி அப்படிங்கிறது யாருக்கு தான் பிடிக்காது? ஆனா எல்லாத்துக்குமே வெற்றி கிடைச்சிருதா? எல்லாத்துலயும் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு கடினமான ஒன்னா இருக்கு. சிலர் பாத்துங்க, பிறக்கும் போதே போட்டி மனப்பான்மையோட பிறப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்க போட்டியிட்டு அவங்க எந்த போட்டியில கலந்துக்கிறாங்களோ அந்த போட்டியில வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து இயல்பாகவே அவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஜெயிச்சும் காட்டுவாங்க. இவங்க ரொம்ப உறுதியானவர்கள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள், தலை சிறந்தவர்கள். தங்களோட இலக்குகள்ல மிகவும் கவனம் செலுத்துறாங்க. அனைத்து வகையான போட்டிகள்லையும் வெற்றி பெறக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கறத தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
சிம்மம். இந்த ராசிக்காரர்களின் தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதிலும் குறை கூற முடியாது. இந்த ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க தவற மாட்டார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து மகிழ்வார்கள். அவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடையாது. தோல்வி என்கிற வார்த்தை அவர்களுக்கு அநியாயமானது. அவர்களால் முடியும் என்கிற நம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். தன்னம்பிக்கையோடு அயராத எந்த வேலையிலும் பாடுபட்டு வெற்றி பெறுவார். மேலும் தங்கள் இலக்குகளை அடைய எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை நன்கு அறிவார்கள். அதே சமயம் அவர்கள் தங்கள் குறைபாடுகளையும் அறிந்திருக்கிறார்கள். இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. தங்களின் பலவீனம் தங்கள் வேலையை பாதிக்க அனுமதிக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களின் பலவீனங்களில் கவனம் செலுத்தி அதனை பலமாக மாற்றி அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள். மகரம். இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கென ஒரு வெற்றி பாதையை உருவாக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் அதீத போட்டி மனப்பான்மை கொண்டவர்கள். தொழிலில் வெற்றியில் கவனம் கொண்டவர்கள். பெரும்பாலான இந்த ராசிக்காரர்கள் வியர்வை சிந்தாமல் போட்டிகளில் சிரமமின்றி வெற்றி பெறுவார்கள். இது அவர்களின் கடின உழைப்பு, உறுதிப்பாடு மற்றும் ஆவேசத்தின் விளைவாகும். இந்த ராசிக்காரர்களை வழிகாட்டியாக கொண்டிருப்பது உண்மையிலேயே மற்றவர்களுக்கு உத்வேகமாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் உண்மையில் மிகவும் வெற்றிகரமானவர்கள். மகர ராசிக்காரர்களின் பலம், பலவீனம் இரண்டுமே பிடிவாதம்தான். எதையும் முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் எந்தவித சமரசமும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும் வரை போராடி முடிப்பார்கள். தன்முனைப்பு மிகவும் அதிகமுள்ளவர்கள். தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமென்று நினைக்க மாட்டார்கள். தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்று முற்படுவார்கள். மகர ராசிக்காரர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். வேலை பார்க்கும் நிறுவனத்தில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அவற்றை இழுத்து போட்டு செய்து நற்பெயர் எடுப்பார்கள்.
சிலருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கோயிலில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கேளிக்கை சுற்றுலாக்கள் பிடிக்கும். ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் இருக்கவே பிடிக்கும். கடைக்காரர்கள் என்றால் இவர்கள் கடையிலேயே அதிக நேரத்தை செலவிடுபவர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் எதிலும் வெற்றி பெறுவார்கள். மகர ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களை மாற்றிக்கொள்ளாதவர்கள். ஒரு செயலில் முடிவெடுக்க வேண்டும் என்றால் எல்லோரிடமும் அபிப்பிராயங்களை கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் முடிவில் அவர்கள் நினைத்து வைத்திருந்த முடிவை மட்டுமே செயல்படுத்துவார்கள். மற்றவர்கள் செய்யும் செயலை காப்பியடிக்க மாட்டார்கள். தனித்துவமான காரியங்களில் மட்டுமே ஈடுபடுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் சனியின் காரகத்துவம் பெற்ற ராசி என்பதால் கருப்பு நிறம் இவர்களுக்கேற்றது. புகழ்பெற்ற நீதிபதிகள், வக்கீல்கள், பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள் இவர்களெல்லாம் இந்த ராசிக்காரர்களை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். பெட்ரோல் மற்றும் பெட்ரோலில் ஓடும் கார், ரயில், லாரி போன்ற போக்குவரத்து வாகனங்கள் தொடர்பான பணிகள் அமைத்திருந்தால் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். முப்பத்தி மூணு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் தொழில்துறையில் ஒரு திருப்பம் ஏற்படும். நாற்பது வயதுக்கு மேல் தொழில்துறையில் சாதனையாளர்களாக மாறுவார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் கிராமத்து தெய்வங்கள், ஐயனார், ஐயப்பன் மற்றும் சிவ வடிவங்களை வணங்கினால் இவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எந்த செயலிலும் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பார்கள். எவரையும் எளிதில் நம்பிவிடுவார்கள். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவர்கள் தப்பித்தவறி துரோகம் இழைத்து விட்டால் அதன் பிறகு அவர்கள் இருக்கும் பக்கம் கூட திரும்ப மாட்டார்கள். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். மேஷம். தலைமை பண்பு, நம்பிக்கை, நேர்மறை எண்கள், உற்சாகமான செயல்பாடு ஆகியன இவர்களின் பலங்களாகும். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் எதிலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என விரும்பக்கூடியவர்கள். வேலை செய்வதில் மட்டுமல்ல, முடிவு எடுப்பதிலும் இவர்கள் வேகமாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் பெரும்பாலும் கோபக்காரர்களாகவும் அநீதியை கண்டு பொங்குபவர்களாகவும் இருப்பார்கள். எதிலும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டார்கள். ஆனால் கூட்டமாக நண்பர்கள், உறவினர்களோடு இருப்பதையே விரும்புவார்கள். எதிலும் தீர்க்கமாக முடிவெடுப்பார்கள். அப்படி முடிவெடுத்து விட்டால் யார் வந்து சொன்னாலும் மாறமாட்டார்கள். அதன் விளைவுகளை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் எல்லாம் சரியாக சில சமயங்களில் மட்டுமே இருக்கும். வாழ்க்கையில் இருபத்தி எட்டு வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வருவார்கள். இவர்களின் மத்திய வயதுக்கு மேல், அதாவது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் பெரும் சாதனையாளர்களாக இருப்பார்கள். மேசராசிக்காரர்கள் வெற்றி பெறுவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னவென்றால் இவர்கள் தேனீயைப் போல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருக்க முடியாது. இவர்களுக்கு யாராவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று சொன்னாலே போதும். இந்த ராசிக்காரர்கள் அனைத்து விஷயங்களிலும் மற்றவர்களுக்கு கடுமையான போட்டியாளர்களாக இருக்கின்றனர். இந்த ராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் இந்த ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகிய துறைகளில் இவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அமைந்திடும். இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன்தான். முருகனை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறுவார்கள். கும்பம். இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக அதிகம் பேசாத உள்முக சிந்தனையாளர்கள் என்று கருதப்படுகிறார்கள். இவர்கள் தங்கள் வெற்றி கதைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். அதனால் அவர்கள் தங்கள் ரகசியங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் கவனமாக இருப்பார்கள். அவர்கள் தங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியில் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். மேலும் அவர்கள் தங்கள் திறமை மீது மிகுந்த கவனம் செலுத்துகிறார்கள். இது போட்டிகளில் எளிதாக வெற்றி பெற அனுமதிக்கின்றது. இந்த ராசிக்காரர்களின் வெற்றிக்கு காரணமாக இருப்பது எதுவென்று பார்த்தால், இந்த ராசிக்காரர்கள் சனியின் காரகத்துவம் பெற்ற ராசி என்பதால் உடையில் ஏற்படும் கறை, அழுக்கு இவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உழைப்பார்கள். இவர்களின் மிகப்பெரிய பலமே கடின உழைப்புதான். எப்படியும் உழைத்து முன்னுக்கு வந்து விடுவார்கள். ஆனால் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் மனதுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கும். அதை வெளிக்காட்டிக் கொள்ளவும் மாட்டார்கள். தங்களின் முப்பத்தி ஓராவது வயதிலிருந்து இவர்கள் முன்னேறத் தொடங்குவார்கள். நாற்பது வயதுக்கு மேல் வேகமாக முன்னேறி தங்களின் வாழ்க்கை இலக்கை ஐம்பது வயதுக்குள் அடைந்து விடுவார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயனார், ஐயப்பன், அர்த்தநாரீஸ்வரர், ஆஞ்சநேயர். இவர்களை வழிபட்டால் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். தனுஷு. இவர்கள் வேடிக்கையான, தன்னிச்சையான மற்றும் எளிதில் வெற்றிகளை ஈர்க்கக்கூடியவர்கள். அவர்கள் தோல்விகளை பற்றி அதிகம் சிந்திக்க மாட்டார்கள். இது மிகவும் நேர்மறையான அம்சமாகும். இது இவர்களுக்கு பாராட்டுதல்களை பெற உதவுகிறது. அவர்களுடைய ஆழ்மன விருப்பங்களை அடைய சத்தமில்லாம கடினமா உழைப்பாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.